நண்பர்களே வணக்கம். நீதிபதி யஷ்வந்த் வர்மா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதாவது அவர் வீட்டில் ஸ்டோர் ரூமில் தீ பிடிச்சது மார்ச் 14ஆம் தேதி நைட்டு மிட் நைட்டில். அப்போ நிறையா கேஷு, அதாவது பண்டல் பண்டலாக நிறையா கேஷ் இருந்துச்சு. அது 15 கோடிக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் அது கிளியராக கோர்ட்டு சைட்லேருந்து எவ்வளோ பணம் இருந்ததுங்கிறது, எவ்வளோ எரிஞ்சு போனதுங்கிறத பற்றி தகவல் இல்லை. எரிஞ்சதை முழுசாக கணக்கு போட முடியாது, ஏன்னா முழுசாக எரிஞ்சானே எப்படி கணக்கு போட முடியும்? பட் அதில் பாதி எரிஞ்சு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குங்கிற தகவல் வந்தது. இப்போ இன்னும் போப்பாத விசாரணை, இது சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாளைக்கு அப்புறம் தான் வெளியவே விஷயம் கசிய ஆரம்பித்தது. போலீஸ் வந்து அந்த கேஷ் நிறையா இருந்ததுனால அவங்க ரிப்போர்ட் வந்து கமிஷனருக்கு கொடுத்துருக்குறாங்க. கமிஷனர் வந்து அவங்க ஹையர் அத்தாரிட்டி, அதாவது கமிஷனர் ஆஃப் போலீஸ் வந்து ஹோம் மினிஸ்ட்ரிக்கு அதை ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஹையர் அத்தாரிட்டி உள்துறைக்கு. அவங்க அங்கேருந்து சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அனுப்புகிறாங்க, சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதிக்கு அனுப்புகிறாங்க. இதெல்லாம் சரி. இப்போது சம்பவம் நடந்த நேரம் ஜட்ஜி வீட்டில் இல்லை, அவரும் இல்லை, அவருடைய மனைவியும் இல்லை. பட் குடும்பத்தினர் மற்றும் ப்ரைவேட் செக்ரட்டரி, ஜட்ஜினுடைய அஃபிஷியல் உதவியாளர், அவங்க தான் நைட்டு தீ பிடிச்சிருக்குன்னு சொல்லி பிசிஆருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி ஃபயர் சர்வீஸ்க்கு தகவல் போய் அவங்க வந்து தீ அணைச்சிட்டு 8 நிமிஷத்துக்குள்ளே வந்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எல்லாம் சரி. இப்போ பிரச்சனை என்னென்னா, உடனடியாக அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரப்போசல் இருந்தாங்க. நம்ம அது சரியானதாக இல்லைன்னு சொல்லி நம்ம வீடியோலையும் போட்டிருந்தோம். இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ப்ரப்போசல் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை வந்து இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு ப்ரப்போஸ் பண்ணதே சரியானது அல்ல என்பது நம் கருத்து. அதை இப்போ நிறுத்தி வச்சுட்டாங்க, சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். அவரை டீரோஸ்டர், அதாவது அந்த நீதிபதி பணி செய்யாமல் அவருக்கு அந்த நீதிபதி பணி கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறத வந்து உடனடியாக இப்போ செஞ்சுருக்கிறாங்க. இதைத்தான் நாம் சொன்னோம். அவங்க வந்து விசாரணை முடிகிறக்குள்ளே தண்டிக்க முடியாதுங்க நியாயமானது. ஆனால் நீதிபதியாக அவர் இல்லாமல் சும்மா இருக்கிற மாதிரி வைக்கலாமேங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதையும் செய்துள்ளனர். இதுவும் கரெக்டு. சரி, இப்போது டெல்லி ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதியை வச்சு ரிப்போர்ட் கேட்டிருக்கிறாரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. அவருடைய ரிஜிஸ்ட்ரார், செக்ரட்டரி கம் ரிஜிஸ்ட்ரார், அவரை வந்து ஸ்பாட்டுக்கு நேராக போய் இந்த சம்பவம் நடந்த மறுநாள் நினைக்கிறேன் பார்க்க போயிருக்காங்க. ரூமெல்லாம் எரிஞ்சு கிடந்திருக்கு. இந்த மாதிரி அவங்களுடைய ரிப்போர்ட். இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டே இந்த ஒரு வாரமாக இந்த கரஸ்பாண்டதை நிறைய பகுதிகளை மறைத்து விட்டு, ஏன்னா பேர் இதெல்லாம் வெளியே தெரிய வேண்டாம்னு, அதே மாதிரி இந்த பண விஷயங்களும் முழுக்க எந்த மாதிரிங்கிறதுலாம் தெரியாத அளவுக்கு அது விசாரணை முடிகிற கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதையெல்லாம் மறைத்து விட்டு மீதி ரிப்போர்ட்டை அனுப்பியிருக்கிறாங்க. இதுவும் சுப்ரீம் கோர்ட் செய்திருக்கிறது மகிழ்ச்சி அளிக்கக்கூட விடம் மக்களுக்கு விவரம் தெரிவதற்கு அவர்கள் வெளிப்படையாக, ஏன்னா எல்லா விஷயத்தையும் இப்போ விசாரிக்க முன்னாடி சொல்கிறதே வந்து விசாரணைக்கு பாதிப்பு ஏற்படுங்கிறது நியாயமான வாதம், அதை செய்திருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டின்படி எனக்கு ஏற்பட்ட சில சந்தேகங்களை இதில் கேட்கிறேன். அவர் டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து இதை விசாரித்து உடனடியாக ஒரு அறிக்கை கேட்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டில் இருந்து. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி அவர் இவங்களுடைய ரெஜிஸ்ட்ரார் இவங்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டு அவரும் ஜட்ஜில் சொல்லி அந்த எரிஞ்சிருந்த ரூமுக்கு உள்ளே போயெல்லாம் இருட்டில் போய் பார்த்து ஏதோ பண்ணோம், இருட்டாக இருந்துச்சு, கிராக்காக இருந்தது, என்னென்னமோ சொல்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்துட்டு வந்ததாகவும் அதை பற்றி அவர் ரிப்போர்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அவருக்கு ஜட்ஜில் கேள்வி கேட்க சொல்லி இதுக்கு விளக்கம் கொடுங்கன்னு கேட்க சொன்னதை வச்சு அதையும் சீஃப் ஜஸ்டிஸ் டெல்லி ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதி அவர்கிட்ட இந்த சம்மந்தப்பட்ட நீதிபதிக்கு கேள்வி அனுப்பியிருக்கிறாரு. அதுக்கு அவர் பதில் சொன்னது வந்து அந்த ஸ்டோர் ரூம் வந்து இவங்க வீட்டு அந்த காம்பவுண்ட்குள்ளே இருக்கிற இவங்களுடைய பழக்கத்திற்கும் அதுக்கும் நேரடி தொடர்பு இல்லாமல் தனியாக இருக்கிற ரூம்னு ஒரு வாதம் சொல்கிறாரு. சரி, அந்த ரூமில் உடைந்த பொருள்களும் பயன்படுத்தாத பொருட்களையும் அங்கே உள்ளே வச்சுருந்தாங்க அப்படிங்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்டு, அது பூட்டி வைக்கப்படவில்லை, யாருனாலும் பழங்கலாம் அப்படின்னு அவர் மூணாவது பாயிண்ட் சொல்கிறாரு. இந்த மாதிரி சம்பவத்தில் இருக்கும் பொழுது அதில் பணம் எடுத்ததாகவும் அது என்னுடையதான் கேட்கதே வந்து ப்ரீபோஸ்ட்ரஸ் அப்படிங்கிறாரு. ப்ரீபோஸ்ட்ரஸ்னால் அபத்தமான ஒரு கண்ணோட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது எனக்கோ அது என்ன அப்படி ஏதாவது இருந்திருந்தேன்னா அது என்னுடையதாகவோ என்னுடைய குடும்பத்து சம்மந்தப்பட்டதும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி என்ன விளக்கம் கேட்குறதே வந்து ப்ரீபோஸ்ட்ரஸ்க்கு மாதிரி ஒரு அர்த்தத்தை சொல்கிறாரு. நீ உங்கள் பணம் தானான்னு கேட்குறது அப்படி நினைக்கிறதே ப்ரீபோஸ்ட்ரஸ்ங்கிறது விபரீதமான எண்ணங்கள், இல்லைன்னா அபத்தமான குற்றச்சாட்டு எண்ணங்கள் நம்ம சொல்லிக்கலாம். அது வந்து ப்ரீபோஸ்ட்ரஸ் அந்த மாதிரி அவர் பதில் எழுதியிருக்கிறாரு. நம் சந்தேகத்தை அதை தான் கேட்குறேன். ஜட்ஜிகள் இருக்கிற வீடு வந்து பெரிய காம்பவுண்ட், அந்த காம்பவுண்டில் வெளியாள் யாரும் உள்ளே போக முடியாது. போலீஸ் பாதுகாப்பு, ஹை செக்யூரிட்டி உள்ள இதுகளில் வந்து ஜட்ஜிகளுடைய வீடும் நீதிபதிகள் வீடும் உள்ள இருக்கிறது. அதுலேயும் டெல்லியை பொறுத்தளவுக்கு மிக அதிகமான போலீஸ் டீமே இருப்பாங்க. சரி, அந்த போலீஸ் டீம் மட்டும்தான் காம்பவுண்டுக்குள்ளே அவங்க எந்த எல்லை வரைக்கும் போக முடியுமோ, எல்லோரும் வீட்டுக்குள்ளேயும் போக முடியாது. இப்போ சில போலீஸ் வந்து உள்ளே போய் இவர்கிட்ட பேசிட்டு வர்றதுக்கு அனுமதி இருக்கும். சில பேர் அந்த கேட்டில் தான் இருக்க முடியும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளோ தூரம் போக முடியும்ல இருக்கும். அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே அவங்கவுங்களுக்கு இந்த லெவல் வரைக்கும் இவர் போகலாம், அந்த லெவலுக்கு அவர் பார்த்துக்கலாம், அந்த மாதிரி கணக்கெல்லாம் உண்டு. பெரிய அதிகாரிகள் தான் உள்ளே போய் பேசிட்டு வர்றது அதெல்லாம் பண்ண முடியும். இது ஒரு அமைப்பு. அதே மாதிரி ஜட்ஜி வீட்டில் வேலை பார்க்குறவங்க அந்த நீதித்துறை பணி செய்கிற உதவியாளர்கள் உள்ளே போகிறவங்களும் அவங்க அந்த ஐடி கார்டை வச்சுட்டு தான் உள்ளே போக முடியும். சும்மா எல்லாரும் போக முடியாது. அப்போது அந்த ரூம்குள்ளே இவர் சொல்கிற வாதத்தை அப்படியே எடுத்துக்கொண்டால் கூட, அது திறந்து கிடக்கிற ரூமு, யாருனாலும் போகலாம் வரலாம்னா வெளியாட்கள் யார் போவாங்க? போலீஸ், அங்கே பாதுகாப்பு பணியில் இருக்க போலீஸும் ஜட்ஜினுடைய குடும்பத்தினரும் ஜட்ஜியோட வீட்டில் வேலை பார்க்குறவங்க ஐடி கார்டோட உள்ளே போகிறவங்களும் ஜட்ஜினுடைய நீதித்துறை வேலைக்காக வீட்டிலே வேலை செய்பவர்கள், அந்த மாதிரி நீதித்துறை பணி செய்கிறவங்களும் அந்த மாதிரி அனுமதிக்கப்பட்ட உள்ள ஐடி கார்டோடு இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே உள்ளே போக முடியும். இவங்க எல்லாருமே அந்த ரூம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் சொல்கிற மாதிரி அது பூட்டாமல் இருக்கிற ரூமாக இருந்தால், பூட்டி இருந்தால் இல்லையாங்கிறது இப்போ ஃபயர் சர்வீஸ்கிட்ட தான் கேட்கணும். அவங்க போய் தீயணைக்க போகல எப்படி இருந்ததுங்கிறத. இது ஒரு பாயிண்ட். சரி, அப்போது வெளியே இருந்து யாரும் கோடிக்கணக்கில் கொண்டு வந்து வைக்கிறதுங்கிறதுக்கு பேச்சே கிடையாது. ஜட்ஜி வீட்டில் வேலை பார்க்குறவங்க பல கோடி ரூபா உள்ளே வைக்கிறாங்கங்கிறதே வந்து அபத்தமான வாதம். அந்த மாதிரி இருக்குது, ஆனால் ஜட்ஜிக்கு தெரியாது. திடீர்னு இது ஒரு, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு பெரிய சதி வேலை இருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன் அப்படிங்கிறாரு. என்ன காரணத்துக்காக சதி அப்படின்னா, நான் தீயணைப்பு தீ வச்சது. அதில் இன்னொன்று அவர் பேசும்போது, நான் போபால்லேருந்து வந்த அந்த 14ஆம் தேதி போபாலுக்கு போயிருந்தேன். இந்த சம்பவம் நடக்கும்போது எனக்கு தகவல் தான் வந்தது, அதுதான் தெரியும். அதை மறுநாள் நான் வந்த பிறகு நீங்கள் ஜட்ஜி, அதாவது சீஃப் ஜஸ்டிஸ் தலைமை நீதிபதி என்று பேசும்போது அதை வந்து நீங்கள் ஆர்சன்னு குறிப்பிட்டீங்க, அதாவது தீ வச்சது அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்து தகவல் படி தீ பிடிச்சது, நாங்கள் ஷார்ட் சர்க்கியூட்டுன்னு சொல்லி. இன்ஃபேக்ட் அந்த போலீஸ் ரிப்போர்ட் ஏதோ ஒரு ஹிந்தியில் எழுதியிருக்கிறது, ஷார்ட் சர்க்கியூட்னு எழுதியிருக்கிறதே நான் இவங்க போட்ட ரிப்போர்ட்டில் பார்த்தேன். ஆனால் இவர் பேசுகிறது வந்து தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கிட்ட பேசும்போது ஆர்சன்னு குறிப்பிட்டார். ஆர்சன்னா தீ வைக்கிறது, யாரோ சதி வேலை பண்ணி வைக்கிறது அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டீங்கிற மாதிரி வாதத்தை சொல்கிறாரு இந்த யஷ்வந்த் வர்மாங்கிற ஜட்ஜி. அவருக்கு வந்த தகவல் தீ பிடித்தது, ஷார்ட் சர்க்கியூட்னா பவர் கரண்ட்டு வயரில் ஏதாவது பிரச்சனை ஆகி ஏற்பட்டதுங்கிற மாதிரியும் சொல்கிறார். சரி, தீ இவ்வளோ கோடி கோடியாக பணத்தை வச்சு அதில் தீ வச்சு தீ எரித்து இவரை இம்ப்ளிகேட் பண்ணுறதுக்காக சொல்ல வர்றாங்கன்னு சொல்ல வர்றாரா என்ன? சரி, அது ஒரு வாதம். பட் விசாரிக்கப்பட வேண்டியதல்லவா? இவர் அதை வச்சுக்கிட்டு என்ன கேள்வி கேட்க முடியாது, ப்ரீ போஸ்டர்ஸ்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த இது யாருனாலும் உள்ளே போயிட்டு வர்ற இடம் கிடையாது. நீதிபதிகள் வீடு வந்து அவ்வளவு பாதுகாப்பான காம்பவுண்டோட, வேறு யாரும் உள்ளே போகாத அளவுக்கு போலீஸ் பந்தோபஸ்தோட, போலீஸ் அதை இப்போ கேட்டிருக்கிறாங்க. கடந்த 6 மாதம் யார் யார் பணியில் இருந்தாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு கேட்டிருக்கிறாங்க. அது வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. யார் யார் வந்து, ஏன்னா ஒரே ஆளே கூட பணி வந்திருக்காமல் இருக்கலாம். பட் யார் யார் பணிக்கு அனுப்புகிறாங்கிற லிஸ்ட்டு இருக்கும். அதை இப்போ கேதர் பண்ணியிருக்காங்க. அப்படி யார் கொண்டு வந்து கோடி கோடியாக ஜட்ஜினுடைய வீட்டுக்குள்ளே மூட்டையை கொண்டு போகிற அளவுக்கு எப்படி விட்டாங்க முதல் அப்படி? ஏன்னா வண்டி எதுவும் போனாலுமே செக் பண்ணாமல் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஜட்ஜோட காரை தவிர்த்து வேறு எந்த ஒரு கார் போனாலுமே உள்ளே அனுமதிப்பது என்றால் சோதனை செய்யாமல் அனுமதிக்கணும். காரை வெளியே இருந்து நம்ம இறங்கி தான் நடந்து போகணும், அப்படி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது மூட்டை மூட்டையாக வெளியே இருந்து எப்படி கொண்டு போக முடியும்? இவர் சொல்கிற வாதத்தையே நம்ம பதில் கேள்வி நான் கேட்குறேன். இதெல்லாம் விசாரணைக்குரியதுங்கிறது என்னுடைய கருத்து. அவர் வந்து அவர் இன்னோசென்ட்டுங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவருக்கும் கடமைகள் இருக்குது. என் மேலே சந்தேகப்படுறதே ப்ரீ போஸ்ட்டுன்னு அவர் பேசுகிறது வந்து, அதாவது அபத்தமானதுன்னு பேசுகிறது வந்து தன் மீது, அதாவது தன் மீது சந்தேகப்படுவது, கேள்வி கேட்பது அபத்தமானது என்று அவர் கூறுவது சரியல்ல என்பது என் வாதம். ஸோ இந்த 6 மாதம் யார் யார் அங்கே பணியில் வந்தாங்கங்கிறத கேட்குறது ஒரு பாயிண்ட்டு, அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது போக அந்த சம்மந்தப்பட்ட ஜட்ஜிட்ட அவருடைய ஃபோனு, அதை வந்து அதில் உள்ள எதையும் நீங்கள் அழிச்சிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்களாம். அதை ஏன் அவரை நீங்கள் சீஃப் ஜஸ்டிஸ் நீதிபதி தலைமை நீதிபதி கையில் கொடுத்துருங்கன்னு அப்போயே வாங்கி வைக்கிறதுக்கு என்ன முடியாது? அவர் வேறு ஒரு ஃபோனை யூஸ் பண்ணலாமே, பயன்படுத்தி இப்போ உடனடியாக பயன்படுத்துறதுக்கு. அதை ஒரு சந்தேக வலையில் இருக்கையில் நீங்கள் ஃபோனை நீங்களே வச்சுருங்கன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதுவே சரியாக தெரியவில்லையே. அடுத்து கால் லாக் வந்து கடந்த 6 மாதத்துக்கு பார்க்க சொல்லி உச்சநீதிமன்றத்திலேருந்து உத்தரவு வந்திருக்கிறதாகவும், அதை வந்து போலீஸ் கமிஷனர் மூலம் அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் அவங்கள கால் லாக் நார்மலி ஓராண்டில் 2 வருஷம் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில. பட் 6 மாதத்துக்கு மேலே இருக்கும். இருக்கிற காலம் வரைக்கும் அவருடைய பதவிங்கிறது 2021 இங்கே வந்திருக்காரு. அந்த காலகட்டத்திலேருந்து எவ்வளவு கால் லாக் இருக்கோ அத்தனை வாங்குறது தான் சரியாக இருக்குமே ஒழிய, கடந்த 6 மாதம் மட்டும், அதாவது 1/9/2024 இருந்து அப்படிங்கிற மாதிரி இவர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எழுதுறாரு. ஏன் அதுக்கு முன்னாடி கால் லாக் ஏன் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம கேள்வி. இதெல்லாம் இன்னும் விடை கிடைக்காத கேள்விகள். இப்போது உச்சநீதிமன்றம் செய்துள்ளது அவருக்கு நீதிமன்ற பணி கொடுக்காமல் வைத்திருப்பதும் விசாரணை முடுக்கி விட்டிருப்பதும் சரியான செயல். ஆனாலும் இந்த சில குறைபாடுகள் இன்னும் இருக்குது. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த ஜட்ஜு அடுத்த அவருடைய ரிப்ளையில் போட்டிருக்கிறாரு, இந்த போலீஸ்டேருந்து வந்த வீடியோ ஃபோட்டோ வந்து ஃபோட்டோவில் அந்த எரிஞ்சு போன பணம் இருக்கிற மாதிரி இருக்கெல்லாம் இது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, நாங்கள் காலையில் ஒதுக்கும்போது அப்படி எதுவுமே இல்லைங்கிறாரு. இவர் ஒதுக்கும்போது யாரை கூப்பிட்டு வச்சு ஒதுக்குனாரு அப்படிங்கிற கேள்வி அடுத்து வருது. ஸோ அவர் வந்து அங்கே பாதுகாப்பு பணியில் இருக்கவங்க எல்லோரும் சேர்த்து ஃபோட்டோ எடுத்து ஒதுக்குனாங்களா? அப்படி எடுத்திருந்தால் அது என்னென்னு, அப்போ நைட்டுக்கும் அந்த காலைக்கும் என்ன நடந்ததுங்கிறதே அங்கே இருக்க போலீஸும் பொறுப்பு. தீ பிடிச்ச பிறகு அந்த இடத்த பாதுகாக்காமல் போலீஸ் இருப்பாங்கிறது நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. ஒரு ஜட்ஜு வீடு காம்பவுண்டுக்குள்ளே இவங்க சொல்கிற மாதிரி ஜட்ஜோடைய ட்ராயிங் ரூமில் இல்லைன்னே வச்சுக்கிடுவோம். ஒரு ஸ்டோர் ரூமில் இருக்குன்னா அந்த ரூமை அவங்க செக்யூர் பண்ண மாட்டாங்களா? போலீஸ் பாதுகாப்பு வைக்க மாட்டாங்களா திருப்பி முடிகிற வரைக்கும் விசாரணை? அதனால் இது ரொம்ப அவர் ரொம்ப ஈஸியாக காலையில் நாங்கள் ஒதுக்கும் பொழுது ஒதுக்கியதெல்லாம் இன்னொரு ரூமில் வச்சுருக்கிறோம், அதில் எதுவுமே இல்லைங்கிறாங்க. இதை எப்படி இவருடைய வாதத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படி ஒதுக்கும்போது போலீஸ்காரங்க எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்து பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேட்கணுமே. இந்த மாதிரி நிறைய குறைகள் அவருடைய அந்த ஜட்ஜி சொல்கிற ரிப்ளை பதிலிலே இருக்கின்றது. இதையெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டியது. அதாவது நீதிமான்கள் இன்னும், அதாவது அவங்க இன்னுமே வெளிப்படையாக இருக்கணுங்கிறது வந்து நம்ம நாட்டுடைய தாத்பரியம். அதில் குறிப்பாக இந்த ஜட்ஜி யஷ்வந்த் வர்மாவுடைய பதில்கள் திருப்தியானதாக நமக்கு தோன்றவில்லை. அப்படி ஒருவேளை அவங்க ஒதுக்கியிருந்தாங்கன்னா அதையும் சாட்சிபூர்வமாக இவர் வந்த பிறகு பண்ணாங்களா இல்லை அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஒதுக்குனாங்களா அப்படிங்கிறது அந்த ரிப்ளைல கிளியராக இல்லை. அப்படி ஒருவேளை இவர் வந்த பிறகு பண்ணியிருந்தாங்கன்னா யார் யார் இருந்து அதை எப்படி ஃபோட்டோ எடுத்தாங்க, என்னென்ன இருந்து எடுத்தாங்க, அது இல்லை. சரி, அப்படி ஒரு வேளை நைட்டு இருந்தது காலையில் இல்லை அப்படின்னா அந்த இடைப்பட்ட 4-5 மணி நேரத்தில், ஏன்னா நைட் 11 மணி 12 மணினா அப்புறம் 6 மணி நேரத்தில் என்ன நடந்தது, போலீஸர் வெளியே இருந்து யாரும் உள்ளே போக முடியாது. அப்போ அங்கே இருக்க பாதுகாப்பு போலீஸையும் விசாரிக்க வேண்டியிருக்கிறது. இந்த மாதிரி நிறைய சந்தேகத்துக்கிடமான விஷயங்கள் இதில் இருக்கின்றன. அடுத்தது ராசிசபாவில் சொன்ன மாதிரி நம்மளுடைய இந்த விஷயத்தை பற்றி வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன், அவங்க சொன்ன மாதிரி இந்த சம்பவம் நடந்து 5 நாட்கள் வரைக்கும் விஷயம் வெளியே வராமல் இருந்ததுங்கிறதே ஒரு கவலைக்குரிய விஷயம். சரி, ஹோம் மினிஸ்டர் உடனே ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து உள்துறையிலேருந்து உடனே வெளியிட வேண்டாம், அதை தலைமை நீதிபதிக்கு அனுப்பணும். அங்கேருந்து இதை விசாரிக்கிறோம்னு சொல்லி ஒரு தகவலாக ஒரு ப்ரெஸ் நோட்டாக அதை வச்சுருக்கலாம். தீப்பிடிச்சது சில விஷயங்களை விசாரிக்கிறோம்னு சொல்லியிருந்தால் அது அந்த மாதிரி எதுவுமே வரலங்கிறது ஒரு கவலைக்குரிய விஷயம் என்பதே நம் கருத்து. இருந்தாலும் இப்போது உச்சநீதிமன்றம் இதில் இந்த செயல்பாட்டில் மிகவும் சரியாகவே செய்கின்றனர். இப்போது 3 நீதிபதிகள் கொண்ட, அதாவது தலைமை நீதி கர்நாடகா அந்த மாதிரி 3 தலைமை நீதிபதிகள் வந்து இது இன்டர்னல் கமிட்டின்னு சொல்லி விசாரிக்கிறது பண்ணுறாங்க. விரைவில் இந்த விசாரணை முடித்து இதனுடைய உண்மையாக நடந்தது என்பதை வெளிவருவதே நீதித்துறையின் மீது களங்கம் இல்லாமல் போவதற்கு ஒரு வாய்ப்பாக நாம் எடுக்க வேண்டும். அதை அவர்கள் செய்வார்கள் என்று நாம் நம்புவோம். மற்றபடி இந்த விஷயத்தில் அவர் இப்போதைக்கு நீதிமன்ற பணி இல்லாமல் இருப்பது, விடுமுறையில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிடுவோமே, அப்படி இருப்பதும், அந்த அவருடைய ஃபோனு, அது மாதிரி அவருடைய குடும்பத்தினருடைய ஃபோனுமே அவங்க யூஸ் பண்ண புதுசாக ஒன்று வாங்கிக்கலாம். இப்போ இதை உடனடியாக விசாரிக்கும் கமிட்டி அதை வாங்கி கொள்வதும் மற்ற பார்ப்பதும் சரியாக இருக்கும் என்பது நம் கருத்து. இந்த விஷயத்தில் நமது நீதித்துறை குறையில்லாமல் வந்து விடுவார்கள் என்று நம்புவோம். மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.